அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் புதன்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு சாதகம் பாதகம். இந்த நாளில் நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இந்த நாள்ல ஏதாவது விசேஷங்கள் இருக்கா, தெளிவா தெரிஞ்சுப்போமா? அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் இனிய சரஸ்வதி மற்றும் ஆயுத பூஜையுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இன்றைய நாள்ல இருந்து எல்லா தெய்வங்களுடைய அனுகிரகமும் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கட்டுங்க. இதோட உங்களுக்கு சரஸ்வதி தேவியுடைய அனுகிரகம் கிடைக்கணும்னா கண்டிப்பா இன்னைக்கு அவங்கள வழிபாடு செய்யணும் இல்லையா? இதோட அவங்களை எப்படி வழிபாடு செய்யணுங்கிறதே தெரிஞ்சுப்போம். இப்போ சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை அப்படின்னாவே நவராத்திரி வழிபாட்டுல நிறைவு தாங்க. அதாவது நவராத்திரியில ஒன்பது நாட்களும் வழிபாடு செய்ய முடியாதவங்க கூட கடைசி நாட்களாகக்கூடிய சரஸ்வதி பூஜை மற்றும் விஜயதசமி நாட்கள்ல இந்த இரண்டு நாட்கள் மட்டுமாவது வழிபாடு செய்யும். நவராத்திரியில அனைத்து நாட்களுமே நீங்க அம்பிகையை வழிபாடு செய்த பலன் கிடைக்கும். நவராத்திரி விழாவுடைய நிறைவு நாளா கொண்டாடப்படக்கூடிய சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜைங்கிறது அசுரர்களை வதம் செய்வதற்காக அவதாரம் எடுத்து கடும் தவம் புரிந்த அன்னை பராசக்தி அனைத்து தெய்வங்கள்கிட்ட இருந்தும் தாம் பெற்ற பலவிதமான சக்தி வாய்ந்த ஆயுதங்களை வைத்து பூஜை செய்து வழிபட்ட தினம் தாங்க இந்த ஆயுத பூஜை. இதை நம்ம வந்து இப்படி கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பூஜை செய்த ஆயுதங்களை கொண்டு அம்பிகை அசுரர்களுடன் போரிட்டு வெற்றி பெற்ற தினத்தையும் வந்து விஜயதசமியாவும் கொண்டாடுறோம். நவராத்திரியின் ஒன்பது நாட்களுமே முப்பெரு தேவிகளை வழிபாடு செய்த இறுதிய ஞானத்தின் தெய்வமான சரஸ்வதி தேவி வழிபாடு செய்யறோம். வழக்கமா நவராத்திரி ஒன்பது நாட்கள் மட்டுமே கொண்டாடப்படும். இந்த ஒன்பதாவது நாள்ல சரஸ்வதி பூஜையும் பத்தாவது நாள்ல விஜயதசமியும் கொண்டாடப்படுது. ஓகேங்களா? சோ இந்த நாட்கள்ல நம்ம வீட்டுல இந்த பூஜை நம்ம எப்படி செய்யணும் பார்த்தோம்னா, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய சரஸ்வதி தேவியின் படத்தை தொடச்சிட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணி சந்தன குங்குமம் தொட்டு வைக்க, ஏதாவது ஒரு பயிர், சக்கரை பொங்கல், ஏதாவது ஒரு இனிப்பு வச்சு அப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய பழங்கள் வெற்றிலை பாக்கு வைத்து வழிபாடு செய்யணும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க படிக்கக்கூடிய புத்தகங்கள், கலைஞர்களாக இருக்கீங்கனாக்கா நீங்க பயன்படுத்தக்கூடிய இசைக்கருவிகள், தொழிலாளர்கள் வந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய கருவிகள், வண்டி வாகனம், இதெல்லாத்தையும் சுத்தம் பண்ணி நம்ம பூஜை அறையில வச்சு வழிபாடு செய்யலாம். வண்டி வாகனத்துல உள்ள கொண்டு வர முடியாது, அங்க இல்லைங்க, வெளியில வச்சு பூஜை பண்ணிக்கலாம். இப்போ இந்த பூஜையுடைய தொடக்கம் எப்படி இருக்குன்னா, படிக்கூடிய மாணவர்களா இருந்தீங்கன்னாக்கா அன்றைய நாள்ல கொஞ்ச நேரமாவது பூஜை பண்ணி முடிச்சுட்டு ஒரு புத்தகத்தை எடுத்து கொஞ்சம் உட்காருங்க. அதே போல கலைஞர்கள் சரஸ்வதி தேவிக்கு முன்னாடி பாடல் இசைப்பது சரஸ்வதி தேவியுடைய அருளை முழுமையா உங்களுக்கு சிறப்பானதா கிடைக்க வைக்கும். மாணவர்கள் சரஸ்வதி தேவியுடைய அருளை பெறுவதற்குரிய சகலகலாவள்ளி மாலை பதிகத்தை படிப்பது சிறப்பானது. சரஸ்வதி தேவிக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்யறது நல்லதுதான். அதே மாதிரி விஜயதசமி அன்னைக்கு நம்ம வெற்றியை பெறுவதற்காக அன்னை பராசக்தியை வழிபாடு செய்யறதுமே சிறப்பானது. சோ நம்முடைய சரஸ்வதி பூஜையும் விஜயதசமி பூஜையும் இப்படிதாங்க வழிபாடோட உங்களுக்கு தொடங்கணும். இதன் காரணமா நமக்கு நல்லது நடக்கும். இதோட இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசி காலையில எழுந்தோம், சுத்தமா குளிச்சு முடிச்சு பூஜைகளோட இந்த நாளை தொடங்குவீங்க. ரொம்ப சிறப்பா தொடங்குவீங்க இல்லையா? ஸோ இந்த சிறப்பு வாய்ந்த நாள்ல அம்பியுடைய அனுகிரகத்தால நீங்க நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும். இந்த நாள் முழுக்க நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதுக்காக நானுமே அந்த தெய்வங்ககிட்ட பரிபூர்ணமா வேண்டிக்கிறேங்க. இதோட இது நாள் வரைக்கும் ஏதாவது கஷ்டங்கள் இருந்தாலும், கண்ணீர்கள் இருந்தாலும், காரணமே தெரியாத தொல்லைகள் இருந்தாலும் அது எல்லாமே இன்னைக்கு உங்களை விட்டு விலகட்டுங்க. நீண்ட ஆயுளும் நிலைத்த பேரும் புகழோட, நல்ல செல்வ நிலையோட, குடும்ப சந்தோஷத்தோட, குடும்ப ஒத்துமையோட, எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு நீங்க வாழணும்னு சொல்லி அந்த தெய்வத்துக்கிட்ட பரிபூர்ணமா வேண்டேன். கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க. இதை நீங்க மத்தவங்களுக்கும் சொல்லுங்க, உங்களுக்கு நல்லதா நடக்கும். இன்றைய நாள்ல சிம்மத்திற்கு முதல்ல உங்களுக்கு திரும்பவும் நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இனிய சரஸ்வதி மற்றும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். இந்த நாள்ல இருந்து உங்களுடைய கஷ்டங்கள் மலையளவு இருந்தாலும் அது வந்து பனி போல விலகட்டும், வந்த தடம் தெரியாமல் மறைஞ்சு போகட்டும். வாழ்த்துக்கள்ங்க சிம்மராசி. இன்றைய நாள்ல முதல்ல பணத்தை பத்தி சொல்லட்டுமா? இன்னைக்கு உங்களுக்கு தேவையான பணம் கையில இருக்கும். காரியங்கள் முடிவதுல கொஞ்சம் தடையும் தாமதமும் ஏற்படுற மாதிரி தான் தோணும். ஆனா எந்த விதத்திலுமே நீங்க எடுத்த காரியங்கள் முடிக்காம விட மாட்டீங்க. இன்னைக்கு வந்து அழகா முடிச்சு காட்டுவீங்க. இதோட குடும்பத்துல உடன்பிறப்புகள்ல இளைய உடன்பிறப்பு கிட்ட நீ எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். உறவுகள் மூலம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் மகிழ்ச்சியை கொடுக்கும். அதே போல உணவு வகைகளால ஒரு சிலருக்கு அலர்ஜி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கனால உணவு விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். குறிப்பா வெளியில சாப்பிடுற மாதிரி இருந்தாக்க பால் பழங்களோட நிறுத்திக்கோங்க. வெளி உணவுகளை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இல்ல சாப்பிட்டுதான் ஆகணும் அப்படின்னாக்க ரொம்ப காரம் சேர்க்காத உணவுகளை எடுத்துக்கோங்க. அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி விற்பனை லாபம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்த விட ஒரு படி மேலேயே கிடைக்கும். அதே போல புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். உறவுகளுடைய அன்பு தொல்லைகள் குறையும். அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட ஆதரவு பெருகும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து நல்ல செய்திகள் வரும். வியாபாரத்துல நீ எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதோட உத்தியோகத்துல திருப்தி உண்டாகுதுங்க. சொல்லப்போனா இந்த நாள்ல நீங்க நினைச்சது எல்லாமே நிறைவேறும்.
அடுத்ததான் ஆரோக்கியத்துல அக்கறை காட்ட வேண்டிய நாளுங்க. நிம்மதியா கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. அதே போல உத்தியோகத்துல உயர் அதிகாரியுடைய கெடுபிடி கொஞ்சம் அதிகமாகுங்க. ஸோ என்ன பண்ணும், இன்னைக்கு நமக்கு மேலதிகாரிகளா போயிட்டாங்க, நம்ம நம்ம வேலையை கரெக்டா பண்ணி முடிச்சிட்டோம், கொடுத்த வேலையை சரியான நேரத்துல சரியா முடிச்சு கொடுத்துட்டோம், நம்ம வேலையிலுமே நம்ம கரெக்டா இருக்கோம் அப்படின்னாக்கா மேலதிகாரி ஒன்றும் சொல்ல முடியாது. இல்ல அப்படியே ஆகாத மேலதிகாரியாவே இருந்தாலும் நம்ம வேலை கரெக்டா இருக்கிறப்போ அவங்களால யோசிக்க கூட முடியாது. இதோட தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் சிக்கல் சரியாகும். உறவுக்காரர்கள் மூலம் இன்னைக்கு ஆதரவு இருக்கு. நண்பர்கள் உதவி செய்வாங்க. பெண்களுக்கு திருமண முயற்சிகள் கைக்கூடி வருங்க. பிள்ளைகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். வெளியூர் செய்திகள் மனசுக்கு தெம்பு கொடுக்கும். பெற்றோருடைய கனவுகள் பலித்தமாகும். அதே போல உத்தியோகத்துல அமைதியான போக்கே உண்டாகுதுங்க. நண்பர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல நண்பர்கிட்ட பகைத்துக்காமல் இருக்கிறது நல்லதுங்க. நினைச்ச காரியங்கள் நிறைவேறும். பணப்புழக்கம் அதிகமாகும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரிச்சு நடந்துக்கோங்க. உடல் நலம் சுகம் பெறுங்க. பங்கு சந்தையுமே லாபத்தை கொடுக்கும். புதிய நண்பர்கிட்ட கவனமா இருங்க. உத்தியோகத்துல உங்களுக்கு எதிராக செயல்பட்ட அதிகாரிகள் மாற்றம் பெற்று போவாங்க. தம்பதிகள் வந்து வெளியிடங்களுக்கு போயிட்டு வருவீங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி சாதகமா முடியுங்க. அதே போல உடன்பிறப்புகள் வகையில உதவிகள் உண்டு. தேகம் பளிச்சிடுது. தேகத்துல உற்சாகம் வெளிப்படும். உறவுக்காரருடைய வருகைங்கிறது மகிழ்ச்சி கொடுக்கும். கலைஞர்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். ஏன் விருதுகள் கிடைக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. உடைய எதிரிகள்லாம் அவங்க தவறை உணர்ந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. அரசியல்ல நாட்டம் ஏற்படும். பெண்களுக்கு மாதவிடாய் வலி வந்து போகுங்க. சமூக ஆர்வலர்களுக்கு மக்கள் கிட்ட செல்வாக்கு கூடும். உடல் வலிமையுமே மேம்படுது. குடும்பத்துல அமைதி நிலவும். இதோட பிள்ளைகள்லாம் உங்க பேச்சு கேட்டு நடந்துப்பாங்க. இதோட மார்க்கெட்டிங் பிரிவுல இருக்கிறவங்களுக்கு ஆர்டர்கள் அதிகமா கிடைக்கும். நவீன பொருட்களுக்கு கொஞ்சம் செலவு அதிகமா செய்வீங்க. திருமணம்ங்கிறது கோலாகலமா நடக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரைக்கும் கூட வேலை பார்க்குறவங்களால நன்மைகள் உண்டு. உங்களுக்கு வர வேண்டிய பணமே வசூலாகும். பிரிந்து போன உறவுக்காரங்க உங்களை தேடி வந்து இன்னைக்கு பேசுவாங்க. இதோட அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட நட்பு பலப்படுதுங்க. நண்பர்கள் ஒற்றுமையோட இருப்பாங்க. இழுபறியாக இருந்த வேலைகள் முடிச்சு காட்டுவீங்க. வழக்கறிஞர்களுக்கு இன்னைக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளுங்க. அதே போல தேவையில்லாமல் இருந்த மனபயம் விலகுது. உத்தியோகத்துல பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. மருத்துவர்களுக்கு பாராட்டு மழை கிடைக்கும். தொலைபேசி மூலம் நட்பு பலப்படும். ஒட்டு மொத்தமா இன்னைக்கு சிம்ம ராசி ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க எல்லா துறை சார்ந்தவங்களும் கூலி வேலை செய்தா கூட சரிங்க, இன்னைக்கு உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். அதே போல வெளியூர் பயணம் வெற்றி கொடுக்கும். நீண்ட காலமாக விற்கவே முடியாத சொத்து இன்னைக்கு விற்பதற்கும் லாபத்தை பெறுவதற்கும் வாய்ப்பு உண்டு. பங்கு சந்தையில ஆதாயம் அடைவீங்க. தம்பதிகள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நடந்துக்க போறீங்க. நல்ல புரிதல் ஏற்படும். பொது காரியங்கள்ல ஈடுபாடு உண்டாகும். தியானம், யோகா மன அமைதிக்கு வழிவகுக்கும். பெண்கள் விஷயத்துல கவனமா இருங்க. தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது சீரா இருக்கும். மேலும் உங்க மனசுக்கு பிடிச்ச காரியங்கள் நடக்கும். வீட்டுல மங்கள நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு நடக்கும். அதே போல ரொம்ப நெருங்கிய சொந்தங்கள் வருகை மகிழ்ச்சி கொடுக்கும். வெளியூர் பயணங்கள் மூலம் தொழிலுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இருந்த பணிச்சுமை குறையும். மன அழுத்தம் தீரும். மேல் அதிகாரிகிட்ட பாராட்டு உங்களுக்கு ஊக்கத்தை ஏற்படுத்தும். வியாபாரமே சுறுசுறுப்பா நடக்குங்க. அதிக வருமானத்தை கொண்டு இன்னைக்கு வந்து சிறப்பா இருக்க போறீங்க. உறவுக்காரங்கிட்டுமே மதிப்புகள் உயருது. கால்நடைகள் மூலம் ஆதாயம் ஏற்படுது. அரசு சார்ந்த உதவிகள் சாதகமா முடியும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் ஏற்படும். நெருக்கமானவங்க கிட்ட நல்ல ஒத்துழைப்பு இருக்கும். தள்ளி போன சில காரியங்கள் இன்னைக்கு கைக்குடி வருங்க. சிந்தனைகள்ல இருந்த தடுமாற்றமும் குறையுது. எதிர்பாராத சில வரவுகள் கிடைக்கிறதுனால லாபம் நிறைந்த நாளா இன்னைக்கு நாள் முழுக்க உங்களுக்கு சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும். இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தெற்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஒன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள் நிறங்க. இது வந்து சிம்மத்திற்கான நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இதோட இன்னைக்கு புதன்கிழமை அப்படிங்கிறது வந்து புதன் பகவானுக்கு உரிய நாளாக இருக்கலாம். பச்சை நிறத்தையும் பயன்படுத்துங்க. இதுவுமே புதன் பகவானுடைய அனுகிரகத்தை பெற்றுக் கொடுக்கும். இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே மேம்படக்கூடிய நாளா இருக்கு. கூடவே எடுக்கக்கூடிய வேலைகள்ல லாபம் உண்டாகும். அரசு வழி முயற்சிகள் வெற்றியாக மாறுதுங்க. இதோட தாய் வழி உறவுகளால வீட்டுல சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ சொந்த பந்தங்கள் கிட்ட உஷாரா இருங்க. அடுத்து பூரம் நட்சத்திரம். நீங்க எதிர்பார்த்த பணம் எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாம உங்களை வந்து சேரும். பூர்வீக சொத்துக்கள் குறித்த பிரச்சனைகள்ல முடிவு வரும். புதிய வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பாங்க. ஒரு வார்த்தையில சொன்னாக்க உங்களுடைய அனுபவம் மேம்படக்கூடிய நாள். அடுத்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களுக்கான வரவுகள் கிடைக்கக்கூடிய நாள். குடும்பத்துல ஏற்படுத்த சங்கடங்கள் விலகக்கூடிய நாள். உறவுக்காரங்க வீடு தேடி வருவாங்க. உதவி கேட்டும் நிற்பாங்க. உங்களால முடிந்த உதவிகளை செய்து கொடுத்து மதிப்பு மரியாதையும் மேம்படுத்திப்பீங்க. அதே போல நண்பர்கள் வகையிலுமே நீ எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஸோ ஒட்டுமொத்தமா இந்த நாள் எந்த விதத்திலுமே குறை சொல்ற மாதிரி இல்லைங்க. இந்த நாள் எந்த அளவுக்கு நல்ல சிறப்பு வாய்ந்த நாளா இருக்கோ அதே போலதான் இந்த நாளிற்கான பலன்களுமே சிம்மத்திற்கு சிறப்பானதா கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த நாளை இப்படிதான் நீங்க வந்து தொடங்கி முடிக்க போறீங்க. இதோட இந்த நாள் முழுக்கவே உங்களுக்கு சந்தோஷங்கிறத இரட்டிப்பாகிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைச்சா, நிலைச்சிட்டே இருக்கணும்னு நினைச்சா கண்டிப்பா இந்த நாள்ல நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் அதிகாலையில வழிபாடு செய்றீங்களே அப்பொழுது ஓம் சரஸ்வதி தேவியே போற்றி போற்றி. இந்த அம்பிகையை இன்னைக்கு வழிபாடு செய்யுங்க. நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடும். கூடவே இன்னைக்கு உங்களால எந்த கோயில்களுக்கு போக முடியுமோ அங்க போயிட்டு அங்க நடக்கூடிய பூஜைகள்ல கலந்துக்கோங்க. உங்களால முடிஞ்சா இன்னைக்கு ஒரு பத்து பேருக்கு அன்னதானம் செய்யுங்க. இல்ல முடிஞ்ச ஏதாவது ஒரு உதவிகளை செய்யுங்க. குறிப்பா படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு பேனா, பென்சில், நோட்டு, புத்தகம் இந்த மாதிரி உங்களால என்ன முடியுமோ அந்த உதவிகளை இல்லாத ஏழை எளிய படிக்கூடிய மாணவர்களுக்கு நீங்க செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த சரஸ்வதி தேவியுடைய ஞானம் உங்களுக்கு கிடைக்கும். கல்விக்கு மட்டும் இவங்க இல்லைங்க, தன்னம்பிக்கை, தைரியம், எதையுமே எதிர்க்கூடிய சக்தி, செல்வ நிலை எல்லாத்துக்கும் காரணமானவங்க. இன்றைய நாள்ல இந்த தெய்வத்துடைய அனுகிரகத்தை பெற்று நம்ம நல்ல செல்வ நிலையோட மேம்பாடோட வாழ வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வழி உண்டு, நிலை உண்டு. வாழ்க வளமுடன்.